நேரம் அதிகாலை 1 மணி.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க பழனிக்கு வந்திருக்கோம். பழனிக்கு ஒரு kathu kothu ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ஒரு 800 பேருக்கு சமைக்கிறதுக்கு வந்திருக்கோம். எல்லாம் இப்பதான் நைட் வந்து சேர்ந்திருக்கோம். சேர்ந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் மத்தியானம் லஞ்சு கிடா வெட்டி செய்ய போறோங்க. அதனால ஸோ எல்லாம் non veg லஞ்ச் இருக்கு. மட்டன் பிரியாணி, மட்டன் கிரேவி, குழம்பு, மட்டன் போன் ரசம், அந்த மாதிரி வந்துட்டு நல்ல டிஃப்ரெண்ட் மெனு நம்ம கிளைண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் இப்போ எங்கள் ஒர்க்கர்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வந்து நாங்கள் பூசணிக்காய் அல்வா தான் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஆப்பிள் ஜாங்கிரி மார்னிங் வந்து ஸ்பெஷல் ஸ்வீட் கேட்டிருக்காங்க கஸ்டமர். ஸோ அது ப்ரிப்பேர் பண்ணுவோம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 150 to 200 kg போட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச், வெஜ் லஞ்ச் எல்லாம் செய்ய போகிறோம். அதில் பூசணிக்காய் அல்வா வந்து எங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷு. நம்ம பிரெட் அல்வா மாதிரியே பூசணிக்காய் அல்வாவும் நல்ல ஒரு சிக்னேச்சர் டிஷ்ஷு. அது வந்து ஒரு 60 கிலோ பூசணிக்காய் போட்டு நம்ம செய்ய போகிறோம். அப்புறம் கறி பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோ கறி, அப்புறம் மட்டன் போனுக்கு தனியாக ஒரு 10 கிலோ போன் ரசம் எல்லாம் போட்டு பண்ண போகிறோம்.
மேடம் அவங்க எல்லாம் சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லா டீம் எல்லாம் நல்லா போட்டு எல்லாம் நியூ சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. காலையில் ஆச்சுன்னா நாங்கள் பரபரப்பாக இருப்போம். சரிங்களா? வந்து காலையில் ஒரு 800 பேர்த்துக்கு non veg செய்ய போகிறோம். அவங்க சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வராங்க. விடிஞ்சால் கறி விருந்து இருக்குங்க. எல்லாம் வெயிட் பண்ணி பாருங்கள்.
காலை 5:30.
காதுகுத்துங்கிறது நம்ம கொங்கு நாடை பொறுத்தளவில் ஒரு பெரிய திருவிழாவாகவே இங்கே கொண்டாடப்படுது. தன்னோட சொந்த பந்தங்கள்லாம் கூடி கறி விருந்து போட்டு சந்தோஷமாக அனுப்புறதாங்க இந்த கொங்கு நாடோட பண்பாடு. அப்படி ஒரு kathu kothu விழாவுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம்.
ஒரு பெண் இந்த சொசைட்டியில் முட்டி மோதி எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜேர்னியை கொண்டு போயிட்டு இருக்கும் போச்சுல வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு அது ஈஸியான ஒரு விஷயமா தெரியும். ஆனால் உண்மையிலேயே அது ரொம்ப கஷ்டம். சாதாரண 2 டேபிள் சேர்லேருந்து ஆரம்பித்த sivakami biriyani இப்போ ஒரு catering எடுத்து நடத்துகிற அளவுக்கு பெருசாக வளர்ந்து வந்திருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் மிஸ் சாருமதி தான். போன வீடியோவில் கூட இந்த அக்காவை பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஒரு பெண்ணாக இருந்து இந்த சொசைட்டியில் பெரிய சக்ஸஸ் கொண்டு வந்திருக்காங்க.
நல்லா தூங்கி எழுந்துச்சிட்டிங்களா? Okay okay. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு 100-150 பேர் தான் சாப்பிட போகிறாங்க. ஸோ ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் வச்சுக்கோங்க. ஸ்வீட் வச்சுட்டு ஆப்பிள் ஜாங்கிரி வச்சோன்னே 2 சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, இது வச்சக்கப்புறம் இட்லி வைங்க. இட்லி வச்சுட்டு அளவா சாம்பார், அதுக்கப்புறம் பொங்கல், பொங்கல் பக்கத்தில் சட்னி, பூரி போட்டிங்கன்னா பூரிக்கு அடுத்தது மசால். ஒரு ரவுண்டு ஒருத்தரப்போ ஒரு ரவுண்டு ஒரு ஆள் வந்து ஒரு கிளான்ஸ் போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வந்துட்டு அடுத்தடுத்து அவங்க எதிர்பார்க்காத மாதிரி நீங்கள் போட்டு போட்டு ஃபில் பண்ணி ஹாப்பியாக சர்வ் பண்ணிருங்க. ஓகே, கஸ்டமர்ஸ் வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹோம்மேட் டேஸ்ட் வந்து எப்படி வந்து கல்யாண மண்டப பீப்புளுக்கு வந்து எப்படி ரீச் ஆகும், கமர்ஷியல் டேஸ்ட்டையும் தாண்டி ஹோம்மேட் பீப்புளுக்கு வந்து அந்த ஹோம்மேட் டேஸ்ட் வந்து எப்படி ரீச் ஆகணும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நல்லா பண்ணிடலாம். ஓகே, நல்லா பண்ணிடலாம். ஓகே.
என்னோட நேம் சிவபிரியா. இங்கே நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தோம். மார்னிங் டிஃபன் நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ வந்து அவங்க ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஒரு லேடி வந்து ஒரு catering எடுத்து பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பாராட்டுதலான விஷயம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.
Hi, என் பேர் ஆனந்த். ஸோ இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து இந்த catering சர்வீஸ் வந்து பார்க்குறேன். ஸோ சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்டியாகவும் இருந்துச்சு, சர்வீஸும் நல்லா இருந்துச்சு. ஈவன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காஃபி வெரைட்டிஸ் வந்து யூஸ்வலாக வந்து சும்மா ஜக்கில் வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து டீ காஃபி ஆப்ஷனோட வந்து தரதெல்லாம் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. Thank you.
Women இந்த சொசைட்டிக்குள்ள இப்போ எடுத்து இந்த catering சர்வீஸ் நடத்துறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் நல்லா அச்சீவ்மெண்ட். நிறைய பேர் இந்த மாதிரி வரணும் வெளியில. ஸோ ஏன்னா வீட்டில் மட்டுமே சமைக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி வெளியில வந்தால் வந்து இன்னும் எங்களுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியும் கிடைக்கும். Thank you.
காலை 10:30 மதிய உணவு சமைக்கும் வேளையில்.
Sivakami biryani வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் இன்னைக்கு. என்னன்னா sivakami biryani வந்து இப்போ நம்ம சிட்டிக்குள்ள, coimbatore சிட்டிக்குள்ள தான் நம்ம அவுட்டோர் catering வந்து சின்ன சின்ன catering எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம கஸ்டமர் ஒருத்தர் வந்து 4 இயர்ஸ் ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் வந்து ரொம்ப ட்ரஸ்டடா அவுட்டோர் catering வந்து, அதாவது அவுட் ஆஃப் ஸ்டேஷன் catering வந்து கொடுத்துருக்காரு. பழனியில வந்து நாங்க இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் நல்லபடியா முடிஞ்சுது. இப்போ லஞ்ச் வந்து non veg வந்து அந்த சைடு, ஓகேங்களா? வெஜ் வந்து இந்த சைடு. இந்த சைடு 2 பேர் இருந்துக்கோங்க, நம்ம ஆள் யாராவது இங்க வந்துப்பாங்க. மீதி எல்லாருமே அந்த சைடு போயிருங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பிரியாணி வச்சிங்கன்னா பிரியாணிக்கு பிளெயின் குழம்பு, மட்டன் குழம்பு. நெக்ஸ்ட் ஃபாலோட் பை அது கூடவே வந்து white rice. Next round white rice கூட பீஸ், மட்டன் பீஸ், ஒயிட் ரைஸ்க்கு மட்டன் பீஸ் வைக்கணும், ஓகேங்களா? அப்புறம் லெக், எல்லாருக்கும் ஒரு ஒரு லெக் வச்சிருங்க. அப்புறம் tawa chicken gravy first round 3 pieces வச்சிருங்க, ஓகேவா? அப்புறம் செகண்ட் டைம் கேட்டாங்கன்னா பிரியாணி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்துட்டு 2 பீஸ் வைங்க. செகண்ட் ரவுண்டு ஒரு பீஸ் கேட்டாங்கன்னா, எக்ஸ்ட்ரா கேட்டாங்கன்னா வைங்க, ஓகேங்களா? அப்புறம் ஒயிட் ரைஸ் வச்சுட்டு குழம்பு, எலும்பு ரசம் இருக்கு, பச்சடி எல்லாமே மறந்துடாம வச்சுக்கோங்க. பூசணிக்காய் அல்வா ஸ்பூன் ஸ்பூன் ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. வெஜ்ஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாயாசம், கோதுமை பாயாசம், கப்பு பாயச கப்பு இருக்கு, இப்பவே அரேஞ்ச் பண்ணிருங்க, கப் வச்சிருங்க. அப்புறம் குழம்பு, கூட்டு, புளிக்குழம்பு, ரசம் எதுவுமே மறந்துட வேண்டாம். தயிர், இது எல்லாமே ஃபாலோ பண்ணி பண்ணிக்கோங்க, ஓகேவா? பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம், ஓகேவா? Shower cap, shower cap.
நம்ம காலையில பிரேக்ஃபாஸ்ட் சும்மா காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லபடியா பண்ணியிருக்கோம், சரியா? அதே இதை மதியானம் லஞ்சுக்கும் நம்ம வந்து கொண்டு போகணும். அதனால எவ்வளவு கூட்டம் வந்தாலும் நீங்க பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க, சரியா? எல்லாத்துக்கான ஃபுட்டும் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கொடுக்க கொடுக்க ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாம், சரியா? நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ணா மட்டும்தான் இந்த ஒர்க்கு கன்ஃபார்மா ஃபுல்ஃபில்லா முடியும். அதனால இந்த இருக்கிற டைம் எல்லாருக்கும் ஃபுட்டு போகணும், அதை மட்டும் மைண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாம் திருப்தியா சாப்பிட்டு போகணும், அதை மைண்ட் பண்ணி நம்ம பண்ணலாம், சரியா? எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம், அதனால நல்லா இது பண்ணிக்கலாம்.
என் பேர் தங்கவேலு, ஒரு முட்முத்து. ஆனால் அவங்க தம்பி மகன் காது குத்து விசேஷம் எல்லாம் catering சர்வீஸ் எல்லாம் நல்லா இருந்தது, டேஸ்ட்டு சாப்பாடு எல்லாம் நல்லா இருந்தது.
காது குத்துங்கிறது பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க.
ஆமாம், நல்லா திருவிழாமா நல்லா கொண்டாடி நல்லா கிராண்டாக செஞ்சதில் சைவ சைவம் எல்லாமே நல்லா செஞ்சாங்க. கேட்ரிங்காக நல்லா நல்லா சப்பலா நல்லா சர்வீஸ், நல்லா சர்வீஸ் நல்லா செஞ்சுருக்கிறாங்க.
சர்வீஸ் catering லெவலுக்கு வந்துருக்காங்க.
நல்லது. நானும் கூட ஆச்சரியமாக தான் இருக்குது. எனக்கு பார்க்கறதுக்கு யாரா பொண்ணு திடீர்னு ஒரு பொண்ணு மட்டும் பார்த்து எல்லாம் சப்பளையெல்லாம் நல்லா கவனிக்குது. ஆறு என்னன்னு யோசனை பண்ணேன். பரவாயில்ல, அந்த பொண்ணு நல்லா சப்பலாக கூட இருந்து கவனிக்குது. ஆறா நம்ம ஆளு சொந்தக்காரெல்லாம் இப்படி பண்ண மாட்டாங்களே, இப்படியெல்லாம் நம்ம சொந்தக்காரெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்களே அப்படின்னா நம்ம சொந்தக்கார பொண்ணாட்ட நல்லா எல்லாத்தையும் நல்லா கவனிச்சு லைனில் இருக்கணும்.
அவங்களே குக்கிங்ல இருந்து எல்லாம்
ஆறு ஒரு லேடி பொண்ணு மட்டும் நல்லா கவனிச்சுக்குது எல்லாத்தையும், சொந்தக்கார பொண்ணு அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, நீங்கள் சொல்லத்தான் தெரியுது கேட்ரிங்க அப்படின்ட்டு.
அவங்க தான் இங்கே ஓனர்.
ஓனரு. சரி சரி, ஓனர்னு இப்போ நீங்கள் சொல்லித்தான் தெரியுது. ஏதோ விசேஷம் வந்தீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். அதான் நம்ம ஓனர் தான். அவங்க தான் catering ஓனரா? சரி சரி சரி. அவங்க பேர்
பேரு சாருமதி.
ஆறுமுகமா?
சாருமதி.
சார்மதி சார்மதி சாருமதி, அதான் catering ஓனரா?
சாருமதி.
பரவாயில்ல, நல்லா நிர்வாகம், நல்லா நிர்வாகம் நல்லா பண்ணுது.
அவங்க தான் எல்லாம் சமைச்சது எல்லாமே.
பரவாயில்ல. இது வரைக்கும் இப்படியெல்லாம் லேடிஸ் சார் பண்ணி பார்க்கல. நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததுங்க. catering நல்லா சர்வீஸ். பேர் கொடிங்கி செல்வராஜ். லேடி நல்லா பண்ணியிருந்தாங்க, நீட்டாக இருந்தது, சர்வீஸ் நல்லா இருந்தது, பரவாயில்ல, பர்ஃபெக்டாக இருந்தது, எல்லாமே நல்லா இது பண்ணியிருந்தாங்க, நல்லா இது.
கொங்கு நாடை பொறுத்த வரைக்கும் காது குத்துங்கிறது பெரிய ஃபங்க்ஷனாக கொண்டாடுறாங்க. அது என்ன மற்ற இதில் ஊரெல்லாம் அப்படிலாம் கொண்டாடுறாங்க.
அது நல்லா இருக்குது. இது எல்லாத்தையும் விட இது நல்லா இருக்குது. எல்லா பக்கமும் போயிருக்கிறோம், விசேஷத்தை பார்த்துருக்கோம், இது நல்லா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவங்களோட ட்ரஸ்ட் பிரேக் பண்ணாம நாங்க நல்லபடியா செஞ்சு முடிச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிவகாமி பிரியாணி வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்து 4 இயர்ஸ்ல நாங்க க்ரோ ஆயிருக்கிறது நினைச்சு எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஸ்டார்டிங்ல இருக்கும்போது யோசிச்சிருக்கீங்களா இந்த லெவலுக்கு வருவோம்னு?
ஸ்டார்டிங்ல இருக்கிறப்போ நாங்க இந்த அளவுக்கு வருவோம்ட்டு நாங்க நினைக்கல. ஒரு ஹோம் குக்டு வந்து நம்ம சிட்டில ஹோம் குக்டு non veg வந்து கொஞ்சம் ஹெல்த்தியா, வயிறுக்கு எதுவும் இது பண்ணாம நல்லா ஜீரணமாற மாதிரி எல்டர்ஸ்க்கும் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியா வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் அவுட்டோர் catering எடுப்போம், இதுக்கு இந்த அளவுக்கு இந்த ஜேர்னி வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்ட்டு நாங்க நினைக்கல. இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில நாங்க கத்துக்கிட்டது வந்து பேஷன்ஸ். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு க்ரோ ஆகும். ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 6 மந்த்ஸ்க்கு நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் அப்படியே வந்து டவுன் ஆகும். அது நம்மளுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே. நம்மளுக்கு மேல இருக்கிற, எனக்கும் மேல நிறைய ஜாம்பவான்ஸ்லாம் இருக்காங்க ஃபுட் இண்டஸ்ட்ரியில. அவங்களுக்குமே வந்துட்டு இறங்கும் பிசினஸ், ஒரு ஸ்டேஜ்ல இறங்கும். பட் அவங்கள பார்த்து நம்ம மோட்டிவேட் ஆகி நம்ம பேஷன்ஸா எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கிங்கை மட்டுமே நம்ம நம்பி போனோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜேர்னி வந்து நம்மளை வந்து கைவிடாது. அதுதான் நாங்க கத்துக்கிட்டது. அதான் புதுசா வந்து இப்போ ஒரு பிசினஸ், இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நிறைய பேர் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்களே வந்து கப்புள்ஸா வராங்க. இப்போ ஐடில இருந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க.
ஸ்டார்ட் அப் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரே விஷயம் என்ன நாங்க சொல்றோம்னா பொறுமை தான். நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா உடனே டக்குன்னு நம்ம 6 மாசத்துலயே வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிட மாட்டோம். ஒரு பிசினஸ்னா 3 இயர்ஸ் வந்து நம்ம ஸ்டேபிளா பேஷன்ஸா அந்த கன்சிஸ்டன்சி இருந்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு அந்த 3 இயர் தேர்ட் இயர் தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம சக்சஸ் ஆயிட்டோம்னு அர்த்தம். அதுக்காக நம்ம ஓவர் கான்பிடென்ட்டாவும் இருக்கக்கூடாது. நம்மளோட சர்வீஸ் குவாலிட்டி அந்த கன்சிஸ்டன்ட் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகலாம்.
இந்த இண்டஸ்ட்ரியில என்னென்ன கஷ்டம்லாம் இருக்கு? நீங்க நைட்டே வந்தீங்க, நைட்லேருந்து இன்ன வரைக்கும் வேலை பார்த்து இப்போ
இந்த இண்டஸ்ட்ரியில என்ன கஷ்டம்னா, இப்ப இந்த மாதிரி அவுட்டோர் ஆர்டர் எடுக்கிறோம், நம்ம எத்தனை பேர் வருவாங்க நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஒரு ஃபேமிலி நம்ம போய் இன்வைட் பண்ணுவோம், அந்த ஃபேமிலியில வந்து 5 பேர் வரலாம், 8 பேரும் வரலாம். ஸோ நம்ம வந்து எக்ஸஸா வந்து மெட்டீரியல்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இப்போ அவுட்டோர் catering போறோம் அப்படின்னா பக்கத்துல இருக்க அக்சசபிள் ஷாப்ஸ் என்னென்ன இருக்கு அதெல்லாம் பார்த்து முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல்ல ஒரு விசிட் வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் மெயினா மேன் பவர் நிறைய இருக்கணும். சர்வீஸ் நம்ம என்னதான் ஃபுட்டு கொடுத்தாலும் சர்வீஸ் நல்லா இருந்தா மட்டும்தான் கஸ்டமருக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். அது என்ன டேஸ்ட் கொடுத்தாலும் சரி, நம்ம கவனிப்புல தான் வந்துட்டு அவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க.
உங்க கஸ்டமர் எப்படி உங்களுக்கு கனெக்ட், எப்படி இவ்வளோ வருஷம்?
நம்ம கஸ்டமர் பாத்தீங்கன்னா அவர் வந்து 4 இயர்ஸா நம்ம கடையில வந்து ஒரு சிங்கிள் பர்னர் அடுப்பு ஒரு 2 டேபிள் வச்சு ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நம்ம கஸ்டமர் வந்து அந்த கடைக்கு வந்துட்டு இருக்காரு. அது எங்களுக்கு வந்து எனக்கு வந்து இப்போ ரீசெண்டா தான் தெரிஞ்சது. என் ஹஸ்பண்ட் முதல்ல தெரிஞ்சிருக்கு அவங்க ரெகுலர் கஸ்டமர் அப்படின்ட்டு. பட் அவர் இவ்வளோ நாள் 4 இயர்ஸா கண்டினியூஸா வந்து டேஸ்டே மாறாத ஒரு பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸை வந்து கன்வின்ஸ் பண்ணி நம்ம ஆர்டர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் பேரை நாங்க காப்பாத்திட்டோம்னு நாங்க நினைக்கிறோம்.
வணக்கம், என் பேர் யாசர். நம்ம ஈவெண்ட் பேர் பார்த்தீங்கன்னா யாசர்ஜி டெசர்ட் கவுண்டர். நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன முதல் பெரிய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஐஸ்கிரீம், பீடா, பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் அது மாதிரி எல்லா இதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன விசேஷத்துக்கு கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாமி கேட்ரிங்ஸ் வந்து coimbatore லேருந்து இங்கே ஸ்ரீ பாலாஜி மஹாலில் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க எங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்குங்க. இன்றைக்கி வந்து பீடாவும் ஐஸ்கிரீமும் நாங்கள் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா non veg சாப்பிட்டு வரவங்களுக்காக ஜீரண சக்தி கொடுக்கறதுக்காக வெத்தலையும் அது கூட வந்து சோம்பு மிட்டாய், பாக்குத்தூள், தேங்காய் தூள், ஃப்ரூட்டி, குல்கொந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி செரிமானத்துக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுகர் பிரச்சனை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாப்பிட்ட உடனே அவங்க ஜீரணமாகறதுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். இதுவும் இல்லாமல் நம்ம ஐஸ்கிரீமு அவங்க என்னென்ன வெரைட்டி கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
என்னென்ன ஃப்ளேவர்?
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ஃப்ளேவர் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது. அதுக்கு டாப்பிங் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு சிரப் கொண்டு வந்திருக்கோம்.
எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்ம டீட்டெயில் கூப்பிடுங்க. எங்கள் நம்பர் அவங்களுக்கு சொல்கிறோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்க, கால் பண்ணுங்கள். நம்ம பழனி, coimbatore, பொள்ளாச்சி இந்த சுற்றுவட்டார பகுதி எங்கே இருந்தாலும் நம்ம சிறந்த முறையில் நம்ம ஐஸ்கிரீம் பீடா, இப்போ டெலிவரி சார்ஜ் இல்லாமல் வேறு நீங்கள் ஐஸ்கிரீம் பல்க் காசு மட்டும் கொடுத்தா போதும். நாங்கள் எல்லாமே அதில் இன்க்ளூட் பண்ணி எங்களோட சர்வீஸ் சார்ஜ் முதற்கொண்டு எல்லாமே அதிலே இன்க்ளூட் ஆயிரும். நாங்களே வந்து ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம். கூப்பிடுங்க, மறக்காமல் கூப்பிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் MS surya.